வணக்கம். இந்த தொகுப்புல தலைமுடி எப்படி அடர்த்தியாவும் ஷைனிங்காவும் ஸ்ட்ரைட்னிங் பண்ண மாதிரி ஆக்கலான்னு பார்க்க போறோம். செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, இது கூட எக் ஒயிட், இது மூணும் நல்லா மிக்சியில போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு தலையில பேக் போடுற அளவுக்கு கொஞ்சம் கெட்டியா அடிச்சு எடுத்துக்கணும். இந்த பேக் நீங்க தலையில ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து போட்டுட்டு வாஷ் பண்ணிட்டு வரணும். இது மாதிரி தொடர்ந்து மாதத்திற்கு இரண்டு நாள் நீங்க பண்ணிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா உங்க ஹேர் நல்லா ஷைனிங்காவும் ஸ்ட்ரைட்னிங் பண்ண மாதிரி லைட்னிங் பண்ண மாதிரி உங்களுக்கு வந்து நல்ல லுக் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய கூந்தல் வந்து நல்லா அடர்த்தியாவும் ஸ்ட்ராங்காவும் இருக்கும். இந்த தகவல் தங்களுக்கு உபயோகமாக இருந்திருந்தால் ஷேர், லைக், சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.